என்னுடைய பெயர் யூசுப் என்னுடைய குளோனிங் முறையில் மனிதனை உருவாக்குவதற்கு எதிர்ப்பு இருக்கிறதுனால நிறுத்தி வச்சிருக்கேன் வந்து தடை போட்டிருக்கிறாங்க உலகத்தில் எந்த நாடு அனுமதிக்கல அது மாதிரி உண்டான நிறைய தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படும் அதனால தவிர்க்கிறாங்க மிருகங்கள் அளவில் அந்த சோதனைகள் நிற்கிறது அவர் என்ன கேட்கிறார் கேட்டா அந்த மாதிரி குளோனிங் அடிப்படையில் உண்டாக்குற இஸ்லாம் அனுமதிக்குமா அது தடுக்குமா அப்படின்னு அனுமதிக்குமா தடுக்குமாங்கிற நேரடியாக நமக்கு அதுக்கு ஒரு வாசகங்கள் குரான் இல்ல ஆனால் ஒன்னே ஒன்னு இருக்கிறது கேடு தருகிற எல்லாமே தடுக்கப்பட்டவை இஸ்லாம் ஒரு கான்செப்ட் நம்பர் எப்பவுமே வைக்கிறது எந்த ஒரு புதிய ஒரு விஷயங்கள் உங்களுக்கு முன்னாடி வந்தாலும் அது கேடா நன்மையா ஆய்வு செய்யணும் நூறு சதவீதம் தெரிஞ்சாலும் அதை தவிர்த்து விட வேண்டும் அதிகம் நன்மை இருந்தாலும் அதையும் தவிர்த்து விட வேண்டும் மதுபானத்துக்கு சொல்லும் போது என்ன செய்யறான் மதுபானத்தை பற்றி மதுபானத்தில நன்மையும் இருக்கிறது தீமையும் இருக்குறான் தீஹிமா இசுமுன் கபீரும் மதுபானத்துல வந்து நன்மையும் இருக்கிறது தீமையும் இருக்கிறது பைஹிமா தீமை நன்மையை விட ஜாஸ்தியா இருக்குது நன்மை இல்லன்னு அதை விட எது அதிகமா இருக்குது தீமை அதிகம் உன் பொண்டாட்டிக்கும் போக தாய்க்கும் உனக்கு வித்தியாசம் தெரியாதுடா சாக்கடைக்கும் தண்ணிக்கும் வித்தியாசம் தெரியாது மூளை இழந்துருவ கீழே உணர்ந்து பிறந்துட்டு இருப்ப நிர்வாணமா கிடப்ப உன்னுடைய உடம்பு அரிக்கும் கேன்சர் வரும் பலவிதமான நோய்கள் வரும் இந்த மாதிரி பின் விளைவுகள் பொ அறிஞ்சு சொல்லி தீமைகளை பட்டியல் போட்டீங்கன்னா தீமை இருந்தா இருபத்தஞ்சு அப்படி இருக்கிறதுனால அதை விட்டுருங்க நல்லா ஹராமாக்க ஹராம் ஆக்கிறதுக்கு சொன்ன காரணம் என்ன நன்மையும் இருக்கு தீமையும் இருக்கிற தீமை ஜாஸ்தியா இருக்குது அப்ப இஸ்லாத்தினுடைய கான்செப்ட் என்னன்னு கேட்டா தீமை அதிகமா இருந்தாலும் அது ஹரான் முசும் தீமையாக இருந்தாலும் குல்லு புல்லு ஹராம் தீங்கு தருகிற எல்லாமே ஹராம் இப்ப இந்த குலோனிங் சொல்லி உருவாக்குவது ஏன் உலகத்தில் தடை செஞ்சு வச்சிருக்கான் தெரியுமா வாரதூரமான தீமைங்கிறது தடை செஞ்சிருக்கிறான் அப்படி உண்டானா இப்ப எனக்கு என்னை குலோனிங் எடுத்தாண்டு வைங்க என்னை மாதிரியே இருப்பான் நாற்பது பேர் எல்லாம் ஒரே மாதிரியா இருப்பான் அச்சு அசலா இருப்பான் அதாவது மூளையில கலர்ல இதுல பேச்சில எல்லாமே அது ஜெராக்ஸ் மனிதன் மனிதன் தான் நகல் மனிதன் கேட்டா அது உயிரணுல இருந்து உண்டாக்காம மரபணு உலர்ந்து உண்டாக்குற காரணத்தினால் அது முதிர்ச்சி அடைந்ததாக அந்த மனிதன் இருப்பான் உயிரணு விந்து உலர்ந்து உருவாக்கும் பொழுது அது பிஞ்சி அது வளர்ந்து பெருசாகி மனசனாக உண்டாக்குது குழந்தை பூர்வமா இருக்கிறோம் ஒரு பருவ பருவமா கடந்து பேச முடியாம இருக்கிறோம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஆகிக்கிட்டே வருது இப்படி இருக்கிறோம் உற்பத்தி ஆனால் குலோனிங்ல வந்தா என்ன ஆகும் தெரியுமா எத்தனை வயசு மனிதன் அந்த அணுவை எடுக்கிறாங்களோ மரபணு சொன்னா அவனுடைய உடம்புல ஏதாவது ஒரு இடத்துல ஒரு அணுவை எடுத்து விந்து எடுக்காம அதை எடுத்து அதை வந்து கருவறையில வச்சு என்ன செய்யறது பெண்ணுடைய கருவறையில வச்சு குழந்தையை ஆக்குறது அப்படி ஆக்க முடியும் அப்படி ஆக்கினால் இந்த மரபனுடைய வயசு என்ன இந்த மரபனுடைய வயசு என்ன என் வயசு என்னோ அதுதான் இந்த மரபனுக்கு வயசு உங்கள்ட்ட இருந்து மரபணு எடுத்தாங்கன்னு சொன்னா உங்க வயசு எத்தனை அதுதான் அதுக்குரிய வயசு ஒரு முப்பது வயசு காரனுடைய மரபணு எடுத்தீங்கன்னா அந்த மரபனுடைய வயசு எவ்வளவு முப்பது வயசு அதனால வந்து அந்த மாதிரி பிறந்த குழந்தை பிறச்சுன்னு சொன்னா பிறந்த பேசும் பேசும் சிந்திக்கும் எல்லாமே செய்யும் ஈசான பாருங்களேன் அவர் விந்தணுல உருவாக்கப்பட்டவர் இல்ல அப்ப என்ன செய்யறான்னு கேட்டான் இந்த மாதிரி ஒரு பத்து பேரை உண்டாக்கி வச்சோம்னு வைங்க சமூக வேதல் நிறைய செய்யலாம் ஒரே மாதிரி ஒரு மரபணுல இருந்து ஒரு மனுஷன் ஒரு ஐம்பது மரபணு எடுத்து பொம்பளை அந்த உண்டாக்கி தொழில் என்னைய மாதிரி ஐம்பது பேர் இருப்பான் ஒரே மாதிரி இருப்பான் அவ்வளவு பேரும் அப்ப இவன் கொலை செஞ்சு அவனை பிடிச்சி போட்டுவாங்க வித்தியாசம் ஒண்ணுமே இருக்காது அப்படி அச்சு அசலா ஒரே மாதிரியாக நிறைய பேர் இருந்தான்னு சொன்னா

கேடு வருது அவனே கேட்டை தவிர்ப்பதில் நீ கேடுகளை தவிர்க்கிறீ அதை விட நாங்க என்ன செய்வோம் அட்வான்ஸ் தவிர்ப்போங்கிற அடிப்படையில் இஸ்லாம் வந்து அதை ஆதரிக்க முடியும்னு சொல்லுது ஆனா ஆதரிக்காது